Hi, I'm ROCKY Rocky. நாம் இப்போ ஒரு தியான முறையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தியானத்தை பிரதிபிம்ப தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்போவுமே வெளிப்புறத்தை நோக்கி தான் நம்ம செயல்படுறோம். நம்மளுடைய ஆற்றல் எப்போவுமே வெளிப்புறத்தை நோக்கி தான் வழிஞ்சி ஓடுது. உங்கள் ஆற்றல் வந்து உங்களுடைய உள்புறத்தை நோக்கி, உங்களுடைய மையத்தை நோக்கி அது செலுத்தப்படுறதே இல்லை. நீங்கள் எதை பார்க்குறீங்களோ, நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய உயிர் சக்தி அதை நோக்கி பாயுது. உங்களை நீங்கள் இங்கே கவனத்தில் கொள்றதில்லை. உங்கள் கவனம் எல்லாமே உங்களை எது கவருதோ அது மேலே அது குவிக்கப்படுது. உங்களுடைய கவனம் வந்து உங்களை எது கவருதோ, அது வந்து சாதாரண நிகழ்வாக இருக்கலாம், இல்லை ஒரு ஒளியாக இருக்கலாம். எது உங்களை கவருதோ அதன் மேலே உங்களுடைய கவனம் வந்து குவிக்கப்படுது. எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் உங்களுடைய கவனம் அப்படின்றது வெளிப்புறத்தை நோக்கி தான் செயல்படுது. இப்போ ஏதாவது ஒன்று மேலே ஆழ்ந்து நீங்கள் கவனம் செலுத்துகிறீங்க. அப்படி கவனம் செலுத்தும் போது அது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு காட்சியாக இருக்கலாம், ஒரு சூரியன் மறையிற காட்சியாக இருக்கலாம், இல்லை வானத்தில் ஒரு கொக்குகள் பறக்கிற காட்சியாக இருக்கலாம், அல்லது ஒரு இனிமையான சங்கீதமாக கூட இருக்கலாம். எது மேலே உங்களுடைய கவனம் வந்து ஆழ்ந்த கவனம் செலுத்தப்படுதோ அப்போ நீங்கள் அதில் உங்களை முற்றிலுமாக இழந்துடுறீங்க. இது ஒரு அற்புதமான ஒரு அனுபவம். ஆனால் நீங்கள் அப்படி இழக்கும்போது அங்கே விழிப்புணர்வு அப்படின்றது இல்லாத இருக்குது. விழிப்புணர்வோடு அதில் நீங்கள் கரைஞ்சிங்கன்னா, அந்த அனுபவத்தில் நீங்கள் கரைஞ்சிங்கன்னா அது ஒரு அற்புத நிகழ்வாக இருக்கும். ஆனால் விழிப்புணர்வு இல்லாத நீங்கள் இருக்கிறது மூலமாக அங்கே உங்களுக்கு அந்த ஆற்றல் அப்படின்றது வீணடிக்கப்படுது. இப்போ விழிப்புணர்வு இருக்கும்போது ஒருவருடைய கவனம் வந்து பார்க்குற பொருள் மேலே மட்டும் இருக்காது. பார்க்குறாங்க இல்லையா அவங்க, அந்த பார்க்குறவங்க மேலேயும் அந்த கவனம் அப்படின்றது அது நிலை கொள்ளும். எதை பார்க்குறீங்களோ அது மேலே மட்டும் உங்கள் கவனம் வந்து குவிக்கப்படாமல், பார்க்குறீங்க இல்லையா, பார்க்குற உங்கள் மேலேயே உங்களுடைய கவனம் வந்து ஒரு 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 கவனத்தை வந்து எடுத்துக்கும். உங்களுடைய கவனம் வந்து உங்கள் மேலேயும் ஒரு அக்கறை எடுத்துக்கும். சாதாரணமாக உங்களுடைய ஆற்றல் வந்து எப்போவுமே புறத்தை நோக்கி இல்லை புற நிகழ்வுகளை நோக்கி பாயுது. வெளி உலகத்தை நோக்கி உங்களுடைய ஆற்றல் வந்து பாஞ்சு வீணடிக்கப்படுது. இதை உள்முகமாக திருப்பணும் அப்படின்றது தான் தாவோவோட அனுபவம். தாவோ அப்படின்ற இப்போ தாவோயிசம் அப்படின்ற ஒரு தத்துவத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த தாவோயிசத்தோட முதன்மையான ஒரு செயல்பாடு இல்லை முதன்மையான ஒரு கோட்பாடு எதுன்னா, உங்களுடைய ஆற்றலை வெளிப்புறமாக செயல்படுற ஆற்றலை உள்புறமாக நீங்கள் திருப்பணும். அப்படி திருப்பணும், அதுதான் வந்து மன ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ உடம்புல வந்து எப்போவுமே ஒரு ஆற்றல் அப்படின்றது உங்களுக்கு உருவாகிட்டே இருக்குது. இப்போ நம்ம உடம்பு வந்து எப்போயுமே உயிரோடு தானே இருக்குது. உயிரோடு இருந்து நீங்கள் செயல்படுறதுக்கு, இந்த உடம்பு உயிரோடு இருந்து செயல்படுறதுக்கு ஆற்றல் தேவைப்படுதில்ல, ஒரு பர்டிகுலர் ஆற்றல், அது என்ன பேருனாலும் நீங்கள் சொல்லிக்கிங்க, ஒரு ஆற்றல் தேவைப்படுது. அந்த ஆற்றல் எப்போதுமே உங்களுடைய எல்லா செல்கள்லையும் உற்பத்தி செய்யப்படுதா? அப்போ செய்யப்படுற ஆற்றல்கள்லாம் எப்படி உங்களை உடம்பு விட்டு வெளியேறுது அப்படின்னா, நீங்கள் செயல் செய்யும்போது, நீங்கள் நடக்கும்போது, ஓடும்போது, பேசும்போது, இப்படிலாம் செலவாகுது இல்லையா? இந்த செயல்கள் மூலமாக செலவாகிற ஆற்றல்கள் அப்படின்றது ரொம்ப சொற்பம். உங்களுடைய கண்கள் மூலமாக செலவு செய்யப்படுற ஆற்றல் தான் அதிகம். உங்களுடைய உடம்புல உருவாகிற ஆற்றல்களில் 99% உங்களுடைய கண்கள் மூலமாக தான் வெளியே வந்து நம்ம புற உலகத்தை நோக்கி நம்ம செயல்படுத்துகிறோம். மீதி ஒரு கொஞ்சம் தான் நீங்கள் செயல்பாடுகள் மூலமாக செலவழிக்கிறது. இப்படி இந்த ஆற்றலை வந்து உங்களுக்குள்ளே சேமிக்கணும், வெளியே வந்து விடாமல் உங்களுக்குள்ளே சேமிக்கணும். இது எப்படின்னா, நம்ம மகாபாரதத்தில் காந்தாரி இருக்காங்க இல்லையா? காந்தாரி வந்து கண்ணு கட்டி இருந்தாங்க இல்லையா? அவங்க வந்து திருதராஷ்டிரன் வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. திருதராஷ்டிரனுக்கு வந்து கண்ணு தெரியாது, அவர் வந்து குருடராக இருப்பார். சரி, தன்னுடைய கணவன் வந்து குருடாக இருக்கும்போது நாம் வந்து இந்த உலகத்தை பார்த்து இந்த உலக மகிழ்ச்சி அனுபவிக்கிறது அது முறையாக இருக்காது, அது உசிதமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு காந்தாரி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய கண்களுக்கு துணியை கட்டிக்குவாங்க. ஓகேவா? துணியை கட்டிட்டு இருப்பாங்க, ஒரு பர்டிகுலர் வருஷம் இருப்பாங்க. துரியோதனன் வந்து வளர்ந்து மகாபாரத போர் செய்கிறதுக்கு செஞ்சாங்க இல்லையா? மகாபாரத போரில் ஈடுபடுற வரைக்கும் அவங்க கண்ணை கட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ மகாபாரத போரில் 18வது நாள் சண்டை தொடங்க போகுது. அப்போ துரியோதனோட உடம்பு வஜ்ரமாக மாற்றணும். இங்கே பீமர் இருக்கார். பீமர் வந்து துரியோதனோட தொடையை பொளந்து துரியோதனை சாகடிக்கிறதுக்கு ரெடியாக்கிறாரு 18வது நாள் போர்க்களத்தில். அப்போ துரியோதனோட அம்மா வந்து துரியோதனை கண்ணை அந்த கண்ணோட துணியை வந்து கழட்டிட்டு அவங்கள துரியோதனை பார்த்தா அந்த கண்ணில் இருக்கிற சக்திகள் வந்து போய் துரியோதன் மேலே பாஞ்சு அந்த துரியோதனோட உடம்பு வஜ்ரமாக மாறிடும். யாராலையுமே அதை சிதைக்க முடியாத அளவுக்கு வலிமையான ஒரு வஜ்ராயுதமாக அந்த உடம்பு வந்து மாற்றப்படும் அப்படின்னு அந்த இதை வந்து ஒரு முறை வந்து இது பண்ண சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காந்தாரி கண்ணை தானே கட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து யோகம் பண்ணல, தவம் பண்ணல, தியானம் பண்ணல, எதையுமே பண்ணல. அவங்க உலக வாழ்க்கை, சாதாரண உலக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க துணியை கட்டிகிட்டு இருக்கும்போது திறந்த உடனே எப்படி வந்து அந்த கண்ணில் இருந்த சக்தி வந்து துரியோதனோட உடம்பு வஜ்ரமாக மாறும்? இங்கே தான் நீங்கள் ஒரு நுணுக்கமான விஷயத்தை யோசிக்கணும். அப்போ காந்தாரியோட உடம்புல உற்பத்தி செய்யப்படுற அத்தனை ஆற்றல்களில் பெருவாரியான ஆற்றல் வந்து அவங்களுடைய கண்கள் மூலமாக சேமிக்கப்பட்டுச்சு. அவங்க கண்களை திறந்து வெளி உலகத்தை பார்க்காதது மூலமாக அந்த ஆற்றல் அப்படின்றது செலவழிக்கப்படலை. அவங்களுடைய உடம்புக்குள்ளே அது சேகரமாகிச்சு, சேமித்து வைக்கப்பட்டுச்சு.
அதுதான் அந்த சக்தி பாஞ்சு துரியோதனோட உடம்பை வஜ்ரமாக மாற்றுச்சு. இது தியான மன்றத்தில் அடிப்படையான ஒரு தியானம் பண்ணுறதுல இதுதாங்க விஷயம். நீங்கள் கண்களை மூடி நீங்கள் தூங்குனீங்கன்னா உங்களுடைய உடம்பு வந்து ரெஃப்ரெஷ் ஆயிடுது, ஃப்ரெஷ் ஆயிடுது, ரொம்ப புத்துணர்ச்சி ஆயிடுது. நீங்கள் கண்களை மூடி ஒரு 5 நிமிஷம் உட்காந்திங்கன்னா நீங்கள் வந்து புத்துணர்ச்சியாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதுதான் தியானத்தோட அடிப்படையான இதுதான் ஆற்றல் சேமிப்பு தான். தியானம் அப்படின்னாலே ஆற்றல் சேமிப்பு தான். அந்த ஆற்றல் சேமிப்பு கண்களை மூடி நம்ம செய்யும்போது அந்த ஆற்றல் சேமிப்பு அபரிமிதமாக நடக்குது. அதுதான் தியானம் வந்து நம்ம எவ்வளோ காலம் செய்கிறோமோ அவ்வளோ காலம் வந்து நம்மளுடைய ஆற்றல் வந்து உடம்புல சேமிக்கப்படுது. ஸோ இதுதான். இப்போ வந்து இந்த பிரதிபிம்பம் தியானம் அப்படின்றது என்ன முறையில் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ஆற்றல் உங்களுடைய கண்கள் வழியாக வெளியே போகுது இல்லையா, வெளியே போய் பொருட்கள் மேலே படுது இல்லையா, அதை உங்களுக்குள்ளே அது திரும்ப வந்து உங்களுக்கு உங்களுடைய உடம்புல பாய்ச்சப்படுது அப்படின்றத ஒரு கற்பனையான ஒரு தியானமாக செய்ய போகிறோம். ரைட்டுங்களா? இந்த தியானம் செய்கிறதுக்கான செயல்முறையை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த தியானத்தை செய்கிறதுக்கு உங்களுக்கு முதன்மையாக தேவைப்படுறது ஒரு ஆளுயர கண்ணாடி. முகம் பார்க்குற கண்ணாடி இருக்குது இல்லையா, அது ஒரு ஆளுயர கண்ணாடி எடுத்துக்குங்க. அதை உங்களுக்கு முன்னாடி வச்சுடுங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு உங்களை நீங்களே பார்க்கணும். ரைட்டுங்களா? கண்ணாடியில் உங்களுடைய பிம்பம் தெரியும். நீங்கள் ஒரிஜினலாக கண்ணாடிக்கு வெளியே நிற்கிறீங்க. இப்போ 2 பேர் ஆயிடுச்சா, கண்ணாடியில் நீங்கள் இருக்கீங்க, அதுக்கு முன்னாடியும் நீங்கள் இருக்கீங்க. இப்போ 2 பேரும் மாறி மாறி பார்த்துக்க போகிறீங்க. ஓகேங்களா? இப்போ கண்ணாடியில் இருக்கிறது இல்லையா, அந்த கண்ணாடியில் இருக்கிறது தான் உங்களுடைய புறம், இந்த உலக வாழ்க்கையில் இருக்கிற உங்களுடைய பிம்பம். கண்ணாடிக்கு முன்னாடி நிற்கிற நீங்கள் உங்களுடைய அகம். அப்போ உங்களுடைய அகத்தை இந்த கண்ணாடியில் இருக்கிற புறத்தில் நிற்கிறவன் பார்க்குறான். ரைட்டுங்களா? இப்போ உங்களுடைய புறத்தை, உங்களுடைய புறத்திலிருந்து உங்களுடைய அகத்தை நீங்களே பார்க்குறீங்க. உங்களுடைய உணர்வு இப்போ புறம் நோக்கி வந்து பாயும். உங்களுடைய கண்களை வந்து நீங்கள் வெளியிலேருந்து பார்க்கணும். உங்களுடைய கண்களை நீங்கள் வெளியிலேருந்து உங்கள் கண்களை பார்க்கணும். பார்க்குறது நீங்கள், ஆனால் பார்க்கப்படுறது உங்களுடைய நிழல், உங்களுடைய எதிரொலிப்பு. இப்போ நீங்கள் வந்து இதை வந்து எதிர்மறையாக ஒரு மாற்றி நீங்கள் கற்பனை செய்யணும். இந்த பிரதிபலிப்பு அப்படின்றது உங்களை பார்க்குறதா நீங்கள் கற்பனை பண்ணணும். முதல்ல இது பயமாக தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எப்போவுமே யோசிச்சிருக்க மாட்டீங்க. அதாவது நீங்களே வெளியிலிருந்து உங்களை பார்க்குற மாதிரி ஒரு டபுள் ஆக்ட் மாதிரி நீங்கள் உங்களை வெளியிலேருந்து ஒருத்தன் உங்களை மாதிரி அச்சஸில் ஒருத்தன் உங்களை பார்க்குறான், அப்படி தான் நீங்கள் இதை கற்பனை பண்ணணும். இப்படி கற்பனை பண்ணும்போது நீங்கள் அந்த பிம்பத்தை ஒரிஜினல் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது ஸ்ட்ராங்காக அவங்களுடைய கற்பனை வலிமையாக இருக்கணும். ஏன்னா தோணாலாம் இதை செஞ்சால் அது சரிப்பட்டு வராது. உங்களுடைய கற்பனை அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்து நீங்கள் பார்க்கும்போது கண்ணாடியில் ஒருத்தன் நம்மள மாதிரியே ஒருத்தன் நம்மளை நின்று பார்த்துட்ருக்குறான் அப்படின்னு நீங்கள் உங்கள் பிம்பத்தை நீங்கள் நம்பணும். அப்படி நம்பும்போது நீங்கள் பயமாக இருக்கும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு பயமாக தான் இருக்கும். ஏன்னா இப்படி யோசிச்சிருக்கவே நீங்கள் மாட்டீங்க. உங்களுடைய பிரதிபலிப்பு உங்களை பார்க்குது. ரைட்டுங்களா? இப்போ இந்த உணர்வு அப்படின்றது ரொம்ப வினோதமாக இருக்கும்.
பயமாக இருக்கும். ஆனால் பயம் இருந்தாலும் நீங்கள் உங்கள் முயற்சியை வந்து விடக்கூடாது. நீங்கள் இந்த முயற்சியை வந்து விடாமல் நீங்கள் அதை தொடர்ந்து பயிற்சி பண்ணிட்டு வரும்போது ஒரு சில கணங்கள்லேயே ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர முடியும், உங்களால் உணர முடியும். அவ்வளோ அற்புதமான ஒரு தியானம். உங்களுக்குள்ளார இருந்து வெளிநோக்கி பாயிற ஆற்றல் எல்லாமே மீண்டும் உங்களுக்கே திரும்ப கிடைக்கும். அதை கொடுக்கறது தான் இந்த பிரதிபிம்ப தியானம் அப்படின்றது. உங்களுடைய சக்தியெல்லாம் உங்களுடைய பிரதிபலிப்பு பிம்பத்திலிருந்து உங்களை நோக்கி பாயறதை நீங்கள் உணரலாம். இது உண்மையாகவே கொஞ்சம் பயமாக இருக்கும், கொஞ்சம் குழப்பமாக கூட இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய மனசை புறமுகமாக திருப்பியே நீங்கள் பழக்கப்பட்டுட்டீங்க. உங்களை புறம் நோக்கி பாயிற உங்களுடைய ஆற்றல் வந்து திடீர்னு உங்களுடைய அகம் நோக்கி பாயறதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா, அப்படி உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் நிச்சயமாக சக்தியின் பாய்ச்சலை நீங்கள் உணருவீங்க. அந்த சக்தின்றது உங்களுக்குள்ளே பாயறதை நீங்கள் உணருவீங்க. கட்டாயமாக இது நடக்கும். காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுடைய வட்டத்தை பூர்த்தி பண்ணிட்டீங்க. உங்களுடைய சக்தி வட்டத்தை நீங்கள் முழுமையாக்கிட்டீங்க. அப்படி சக்தி வட்டத்தை முழுமையாக்குனது மூலமாக உங்களுடைய சக்தி உங்களுக்கே வந்து சேர்ந்துருது. ஒரு சர்க்கிள் மாதிரி செயல்படுது. உங்களுக்குள்ளார இருந்தும் சக்தி வெளியே போகுது, வெளியே போயிட்டு உங்களுக்குள்ளே திரும்புது. ஒரு வட்டம் மாதிரி இது செயல்படுது. உங்கள் சக்தியை நீங்களே சேமிச்சுக்கலாம். நீங்கள் வெளியே கொடுக்கலாம். வெளியே கொடுக்குற அந்த பொருட்கள்கிட்ட இருந்து அந்த சக்தி உங்களுக்கே மீண்டும் திரும்ப வந்துடும். அதை நீங்கள் சேமிச்சும் வச்சுக்கலாம். இந்த தியான முறையை நீங்கள் ஒரு சில நாள் செஞ்சால் கூட நீங்கள் நிச்சயமாக மாற்றத்தை வந்து பார்ப்பீங்க. நீங்கள் அதிக சக்தி வாய்ந்த மனிதராக மாறுவீங்க. அதிக வீரியமிக்க மனிதர்களாக உணருவீங்க. அதிக மையம் கொண்டவராக இருப்பீங்க. ரொம்ப அமைதி பெற்ற மனிதர்களாக நீங்கள் உங்களை உணருவீங்க. ரொம்ப அமைதியை நீங்கள் உணருவீங்க. நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக கூட இதை பயிற்சி செஞ்சு பார்க்கலாம். இது உங்களை பற்றி நீங்கள் வந்து கண்ணாடி வச்சு அந்த கண்ணாடியில் உங்களை பார்த்து தான் செய்யணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் கவனம் செலுத்துகிற எந்த பொருளாக கூட இருக்கலாம். அது உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பொருளாக இருக்கலாம், ஒரு மனிதர்களாக இருக்கலாம், ஒரு மரமாக இருக்கலாம். எந்த ஒரு பொருள் மேலேயும் நீங்கள் கவனத்தை வச்சு இந்த தியானத்தை செய்ய முடியும். ஒன்றுமே இல்லை, நீங்கள் அந்த பொருள் மேலே உங்களுடைய சக்தியை ஆற்றலை செலுத்துறீங்க. அந்த பொருள்கிட்டேருந்து மறுபடியும் அந்த சக்தி உங்களுக்குள்ளே சேருது அப்படின்ற அந்த கற்பனை மட்டும் போதும். இதுதான் இந்த தியானம். இப்போ அப்படி பண்ணும்போது உங்களுக்குள்ளேருந்து போகிற சக்தி மறுபடியும் உங்களுக்குள்ளே வருது இல்லையா? இது ஒரு செயின் மாதிரி ரொட்டேட் மாதிரி ஒரு வட்ட வளையமாக செயல்படுது. அப்படி செய்யும் இந்த பயிற்சி நீங்கள் செய்யும்போது உங்களுக்குள்ளே இருக்கிற ஆற்றல் வீணாகிறதே இல்லை. மீண்டும் எவ்வளோ நீங்கள் ஆற்றலை வீணாக்குனாலும் அது மீண்டும் உங்களுக்கே வந்து சேர்ந்துடுது. அதை நீங்கள் சேமிச்சும் வச்சுக்கலாம். இது உயிரற்ற பொருள், உயிருள்ள பொருட்கள் மேலேயும் நீங்கள் செய்யலாம். உயிரற்ற பொருட்கள்லையும் நீங்கள் இந்த தியானத்தை செய்யலாம். உங்களுடைய சக்தி உங்களை நோக்கி பாயும்.
உங்களை வந்து ஒரு புத்துயிர் பெற்ற மனிதர்களாக மாற்றும், அதிக வீரியம் கொண்ட மனிதர்களாக மாற்றும். இது வந்து இந்த தியானத்தோட ஸ்பெஷல். இதுதான் பிரதிபிம்ப தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது ஆளுயர கண்ணாடியில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களவே பார்க்கணும். இப்போ ஹிப்னாட்டிசத்தில் முதல் பயிற்சியே வந்து இதுதான். முதல் பயிற்சின்னா நம்ம ஒரு வெண்மையான செவத்தில் ஒரு சின்ன கருப்பு வளையம் வச்சு ஒரு சின்ன பொட்டு வச்சு அந்த பொட்டை வந்து உத்து பார்க்க சொல்லுவாங்க ஹிப்னாட்டிசத்தில். உங்களுடைய சக்தி அதிகரிக்கிறதுக்காக, உங்களுடைய கண்களோட சக்தியை அதிகரிக்கிறதுக்காக ஒரு வெள்ளை செவத்தில் ஒரு சின்ன ஒரு கருப்பு பொட்டு மாதிரி ஒன்று வச்சுட்டு அதை வந்து உத்து கவனிக்க சொல்லுவாங்க. அப்படி உத்து கவனிக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த கருப்பு வட்டம் மறைஞ்சு நமக்கு முழுசாக அந்த சுவர் மூலமாக சுவர் முழுசாக நமக்கு வெள்ளையாக தெரியும். ஓகேவா? இதில் இன்னொரு பயிற்சியும் இருக்குது. அதுதான் இந்த பிரதிபிம்ப தியான முறையை ஒட்டி வரும். அது என்ன பயிற்சின்னா, அந்த ஹிப்னாட்டிச பயிற்சி பண்ணும்போது அதில் ஒரு முறை இருக்கும். நம்ம முகம் பார்க்கும் கண்ணாடியில் முன்னாடி நின்று உங்களுடைய ரெண்டு கருவிழிக்குது இல்லையா, அந்த ரெண்டு கருவிழியும் நீங்கள் தொடர்ந்து உத்து கவனிக்கணும். உங்கள் கண்ணுக்குள்ளார நீங்கள் ஊடுருவி போகணும். அப்படி நீங்கள் அப்படி தொடர்ந்து கண்களை சிமிட்டாமல் அந்த கண்ணோட கருவிழியத்தை நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும் முகம் பார்க்கும் கண்ணாடியில். அப்படியே உங்களுக்கு எதிரில் அந்த கண்ணு கருவிழி தெரியுது இல்லையா, அந்த கருவிழியை நீங்கள் அப்படியே உத்து பார்த்துட்டே இருக்கணும். அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது உங்களுக்குள்ள அந்த ஆற்றல் அப்படின்றது அதிகரிக்கும். இது ஹிப்னாட்டிசம் பயிற்சி பண்ணுறதுல இது ஒரு முறையாக வந்து இருக்குது. நீங்கள் அதே தான் பிரதிபிம்ப தியானத்தில் பண்ண போகிறீங்க. ஆனால் எங்கள் கண்களை மட்டும் பார்க்க போகிறதில்ல, உங்களுடைய முழு உருவத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இதை வந்து இனிஷியல் ஸ்டேஜில் முதல் ஸ்டார்டிங்கில் நீங்கள் உங்களுடைய உருவத்தை மட்டும் பார்த்து பண்ணுங்கள். ஆள் உயர கண்ணாடியில் உங்களுடைய உருவத்தை பார்த்து பண்ணுங்கள். அது வந்து நாளாக நாளாக இதில் கொஞ்சம் அனுபவமாக நீங்கள் வெளி மனிதர்கள், வெளி விலங்குகள், உயிரற்ற பொருட்கள், மரம், கல், ஏதாவது எந்த பொருள் மேலே கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களுடைய ஆற்றல் வெளியே பாயுது. வெளிநோக்கி பாயும்போது அந்த பொருட்களிலிருந்து மறுபடியும் ஆற்றல் உங்களுக்குள்ளே வந்து சேகரமாகுது அப்படின்ற அந்த கற்பனை மட்டும் போதும் இந்த தியானத்தில். ஆனால் கொஞ்சம் விழிப்புணர்வாக பண்ணணும். விழிப்புணர்வு இல்லாமல் பண்ணவே கூடாது. விழிப்புணர்வு இல்லாமல் பண்ணால் அது உதவாது, எதுக்குமே இப்போ பிரயோஜனம் இல்லை. விழிப்புணர்வோடு பண்ணுங்கள். மன மயக்கங்கள் தேவையில்லை. எங்கேயுமே உங்களுடைய மனசு அலைப்பாயாமல் எதில் நீங்கள் கவனத்தை செலுத்துகிறீங்களோ அதில் கவனத்தை செலுத்தி இந்த தியானத்தை பண்ணும்போது நீங்கள் நிச்சயமாக சக்திகளை பெறுவீங்க அப்படின்றது உறுதி. முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி.